This video sponsored by BuyMote mobile app. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இன்றைக்கான வீடியோவில் 10th புக்லேருந்து தமிழ் சொல் வளம் பற்றிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடியோட வகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். தாள் எதற்கெல்லாம் குறிப்பிடுவாங்களாம்? நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி. தண்டு கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல் என்ற வார்த்தை எதற்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா நெட்டை, மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. தூறு என்பதை குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. அடுத்ததாக தட்டு அல்லது தட்டை, இதை கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. கழி கரும்பின் அடி. கழை மூங்கிலின் அடி. அடி புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. கவை அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு கவையின் பிரிவு. கிளை கொம்பின் பிரிவு. சினை கிளையின் பிரிவு. போத்து சினையின் பிரிவு. குச்சி போத்தின் பிரிவு. இணுக்கு குச்சின் பிரிவு. அடுத்ததாக பூவின் நிலைகள். அரும்பு பூவின் தோற்ற நிலை. போது பூ விரிய தொடங்கும் நிலை. மலர் அலர் பூவின் மலர்ந்த நிலை. வீ மருஞ்செடியின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் பூ வாடின நிலை. காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். சுள்ளி காய்ந்த குச்சி. விறகு காய்ந்த சிறு கிளை. வெங்கழி காய்ந்த கழி. கட்டை காய்ந்த கொம்பும் கழையும் அடியும்.
பெருமகனார் திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலை ஒன்றை அமைத்தவர். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர்.
இலையோட வகையை பற்றி பார்க்க போகிறோம். இலை புளி, வேம்பு முதலியவற்றின் இலை. தாள் நெல், புல் முதலியவற்றின் இலை. தோகை சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை. ஓலை தென்னை, பனை முதலியவற்றின் இலை. சண்டு காய்ந்த தாளும் தோகையும். சரகு காய்ந்த இலை.
கொழுந்து வகை. தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள். துளிர் அல்லது தளிர் நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. முறி அல்லது கொழுந்து புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. குருத்து சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து. கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி. பிஞ்சு வகை. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள். பூம்பிஞ்சு பூவோடு கூடிய இளம்பிஞ்சு. பிஞ்சு இளம் காய். வடு மாம்பிஞ்சு. மூசு பலாப்பிஞ்சு. கவ்வை எள் பிஞ்சு. கரும்பை தென்னை, பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு. மொட்டு குரும்பை சிறு குரும்பை. இளநீர் முற்றாத தேங்காய். நுழாய் இளம்பாக்கு. கருக்கல் இளநெல். கச்சல் வாழைப்பிஞ்சு. கெட்டுப்போன காய்கனி வகை. கெட்டுப்போன காய்க்கு கனிக்கும் தாவரத்திற்கேற்ப வழங்கும் சொற்கள். சூம்பல் நுனியின் சுருங்கிய காய். சிவியல் சுருங்கிய பழம். சொத்தை புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி. வெம்பல் சூட்டினால் பழுத்த பிஞ்சு. அழியல் கொழுகொழுத்த பழம். அழுகல் கொழுகொழுத்து நாறிய பழம் அல்லது காய். சொண்டு பதறாய்ப் போன மிளகாய். அப்புறம் வந்து தெரியுமான்ற பாக்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டிற்குரிய முதல் மொழியே தமிழ் மொழி ஆகும். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். அடுத்த வீடியோவில் 10th புக்கிலேருந்து இரண்டாவது இயலுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். நன்றி.